சண்டையிலே என்று சொல்லி
என்று சொல்லி
பாதாள உலகமெல்லாம் அங்கே சண்டை கொடி ஏற்றுவான.
சேகரித்தார்.
ஐயோ எதிரியால் அவனை இல்லை,
அவனை வெல்ல
அவனை இல்லை.
அவனை வெல்ல
ஓட நுழைந்தவரெல்லாம் படையெடுத்தானே.
ஊழ்வினையால் அவனை வெல்ல அங்கே ஓட துணிந்து வருவோம் படை எடுத்தார். வாரவேளை
அரக்க மந்திரியோ கண்ணால் கண்டானே.
கண்ணால் கண்டார்
ஐயோ பாவி தெய்வமா,
அம்பாவி தெய்வம்
கேடு வந்ததே அரக்கருக்கு,
இந்த அறைகளுக்கு
அரக்கனை அழிப்பதற்கு
அழிப்பதற்கு
அவனை சொல்லுவோம் மன்னரெல்லாம்
மன்னரெல்லாம்
படையெடுத்து வாரானே.
வாரார்களே.
அவனை சூழும் மன்னரெல்லாம்
மன்னரெல்லாம்
அரக்க மந்திரி கண்ணால் கண்டு
கண்ணால் கண்டு
காலும் பதறி மேல் பதறி
மேல் பதறி
மேல் பதறி
மேல் பதறி
ஓடி வருவாராம் பாராளவானே.
கால் பதறி மேல் பதறி ஓடி வாரார்கள் மன்னரெல்லாம்.
மந்திரியும்
மந்திரியும்
பாதாள ஓடி வந்து
ஓடி வந்து
பாதாள ஓடி வந்து
அங்கு ஓடி வந்து
அரக்கனை கண்ணால் கண்டு
கண்ணால் கண்டு
ஆடே ஆடாம்
அரக்க
மறு தரவும் மாட்டான், கை வேட்டி நடக்க மாட்டான், உனக்கு பணம்
கொடுக்க மாட்டோம்
கொடுக்க மாட்டான், பணிந்து உன்னை நடக்க மாட்டான்.
மாட்டோம் கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம் கீழ்படிந்து நடக்க மாட்டோம்.
கப்பம் தரமாட்டார்கள்.
காணிக்கை கூட செலுத்த மாட்டார்கள் போல் தெரிகிறது.
அவனியோட நாடெல்லாம் பஞ்சமாக இருக்கிறது.
பஞ்சத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பன்னெண்டு வருடமா பாரில் மழை கிடையாது.
ஆமா, பஞ்சம் நேர்ந்தது.
மக்கள் எல்லாம் உடுக்க உடை இல்லை, உண்ண உணவு கிடையாது.
ஆஹ் உணவு இல்லாமல்
மக்கள் எல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பாதாளத்திலே.
ஆஹ் வேதனைப்படுகிறார்களே,
அப்படி இருக்கிற நேரலை அவரிடத்திலே கப்பத்தை கேட்டதினார்
கேட்கின்றார்களே.
அங்கார கோபம் கொண்டு உன்னை அழிப்பதற்காக வேண்டி படையை திரட்டி வருகிறார்.
அதோ அதோ வருகிறார்கள். ஐ மன்னா,
அவனியோட ஐம்பத்தைந்து அரசர்கள் உன்னை அழிக்கப்பட கொண்டு வார
ஆஹ் எதிர்க்க துணிந்து விட்டார்களே.
பார்த்தியா என்பதாவே அரக்கன் சொல்ல
ஆஹ் மந்திரி ஆனவன்
அந்த அர அரக்கன் வந்து நீ சொன்னார் பாருங்கள்.
ஆஹ் மந்திரியுடைய வார்த்தையை காதிலே கேட்டு
அரக்கன் எண்ணுகிறான், ஆகா சிற்றர்களாக இருந்து
ஆஹ் இருந்தாலும்
நம்மளை எதிர்க்க துணிந்து விட்டார்கள்.
ஆஹ் இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது?
அப்படியானால் ஏ அரக்கா, ஏ மந்திரி, என்னை எதிர்க்க துணிந்த அரசர்களை நானும் எதிர்த்து நிற்கணும்.
அப்பா என்னையா? ஆஹ் நான் எதிர்த்து போர் செய்ய வேண்டும்.
உன் படையை தயார் பண்ணு
ஆஹ் உடனடியாக கூட்டி வா.
என்பதாக சொன்னவுடனே தான் மந்திரி சொல்லுவார்.
மன்னா, என்ன சுக்கை சொல்கிறீர்கள்?
ஏ மன்னா, படையா எங்கே இருக்கிறது படை?
நம்மிடத்தில் ஏது படை? படை இல்லையே.
வருகிறது அவனியோட ஐம்பத்தைந்து அரசர்கள்.
ஆமா, ஒரு நாட்டு அரசன் அல்ல.
இல்லையா?
ஐம்பத்தி ஆறு.
அவரை அடைக்க படம் இருக்கா நம்மகிட்ட?
எதிர்க்க கூட படை இல்லையே, ஒருத்தரும் இல்லை.
ஒரு படம் இல்லை. அதனாலே நம்மிடத்தில் இருக்கிற படைகள் போனா சாப்பாட்டுக்கு முந்திரப்படை,
ஆ சாப்பாட்டுறான்,
அதனாலே சண்டைக்கு பிந்திரப்படை.
திட்டுகிறான். ஆமா,
அதனால் இவர் நம்பி நீ சண்டைக்கு போனா என்ன ஆகும்?
நமக்கு தான் பாதிப்பு வரும், ஆபத்து.
அதனாலே இவரிடத்தில் சண்டை செய்து நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் அது முடியாது.
ஆஹ் இந்த காலத்துல நடக்காது.
அதனாலே இவர்களை கவனமாகத்தான் வெல்லணும்.
ஆமா, சூழ்ச்சி செய்துதான் வெல்ல வேண்டும்.
அப்படியானால் என்ன செய்யலாம் மந்திரி?
ஆஹ் மந்திரி,
ஒரு யோசனை சொல்லப்பா.
அதுக்குதானே ஒரு அரண்மனை மந்திரியா முதலமைச்சரா வச்சிருக்கு.
அப்பா, இந்த அரசர்களை எதிர்க்கணுமானா நீ நீ நாடு இழக்கணும்.
அண்ணா அண்ணா, இந்த நாடு நிலையிலே துறைக்கு இழக்க வேண்டும்.
நாடு இழந்து, நகர் இழந்து, மண் இழந்து,
மனையால் சுகம் மறந்து
அருமை ஆண்டவர் சிவனாரை மனதிரண்டி
அந்த ஈசனை நினைக்கிறோம் நீ.
எப்பா ஏ இறக்கா ஈராறு பன்னிரண்டு வருட காலமும் அருந்த வச்சிருக்கணும்.
அருந்தவத்தை நீ செய்ய வேண்டும்.
பகவானை மறந்தா இல்லையா?
ஆமா,
அந்த பகவானை மனதிரண்டி அருந்த வச்சிருந்தோம்.
மனதிலே நினைத்து இருந்தார்கள்.
ஆண்டவன் பக்கமா வருவான். அப்படி ஆண்டவன் அருகே வருகிற வேளையில்
வேளையிலே
அவர் கையிலே இருக்கிறது ஒரு அக்கினி வரம்.
வரம் யாரும் பெறாத வரம்,
யாருக்கும் கொடுக்காத அந்த வரத்தை மட்டும் சிவனிடத்திலே வாங்க.
இதுவரைக்கும் கொடுக்கல. வாங்கி விடு,
அந்த வரத்தை மட்டும் சிவன்கிட்ட வாங்க
வாங்கினால் அது ஒன்று போதுமானது.
இல்லையா?
ஆமா,
அந்த வரத்தை வாங்கினால் சிவனை எரிக்கலாம்,
அண்ணா எதிர்க்கலாம்,
அவனுக்கு ஒரு மன்னர்களை எதிர்க்கலாம்
ஆஹ் எதிர்த்து யுத்தம் செய்யலாம்.
என்பதாக சொன்னவுடனே அப்படியே நல்லது என்று அருமை
நல்ல வேண்டும். அரக்கனானவள்
அந்த நாட்டை மந்திரிக்கு முடிசூடினார்.
முடியை சொல்லி
வருகிறார் மந்திரியானவன்.
எங்கையா வருகிறாய்,
அந்த அருமை வர்மாசுரக்கனான எப்படி வருகிறான்?
எப்படி வருகிறான் ஐயா
ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று அந்த சென்னாடக்கனானவன் இங்கே வருகிறானப்பா.
வேண்டும் என்று
கேள்வேரேகங்கள் திசையா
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 திசையை
திசையாடி வாரானே
ஆறு
அவையெல்லாம் வனத்த நாடி இருந்தவன் சோலைக்குள்ளே
ஆடி உள்ளே
இருந்தவனே
உள்ளே
சோலைக்குள்ளே இருந்தவர்களோ
இருந்த வன சோலைக்குள்ளே சோலைக்குள்ளே ஏகி வாரான் வல்லரக்க.
காய் வேணி
புனைந்துடுத்து
கழுத்தில் உத்திராஜ
மாலை போட்டு
தும்பலி தோலே
ஆசனமா
விரல்களுக்கும்
மோதிரங்கள்
ஈசனும் பகவானே
தானினைத்து
அருந்தவசு
ஆசைவாரா
இருக்க
இருக்கிறாய்
தனியாளே
வல்லரங்கள்.
வல்லரசன்
அப்படி ஆண்டவனை தான் நினைத்து தான் நினைத்து அருந்தவமாய் அரசன் இருக்கு இருந்து வாரா இருந்து வாரா.
இரண்டான சோலை
உள்ளே
அரக்கன் ஓடி வந்து
வந்து
சாமி கொண்டு தரமழுகி
மெழுகி
சமணி கொண்டு
தரம் மெழுகி
சந்தனத்தாலே
கோலமிட்டு
பாலாலே
தரம் மெழுகி
பன்னீராலே
கோலமிட்டு
பாலாலே
தரம் மெழுகி
மஞ்சப்பொடியாலே
கோலமிட்டு
கோலமிட்டது ஒரு
வாசலிலே
வாசலில்
கோலமிட்டு வாசலிலே வாசலிலே குலவாழை கமுகுநாட்டி.
கோலமிட்ட
வாசலிலே
குலவாழை
கமுகுநாட்டி
ஆமை பலகையிட்டு
போட்டு
மாத்திரித்து மாற்றுக்கு மேலே எல்லோ செப்பு கொடுத்து வைத்தான்.
விரித்து வைத்தாய்
செப்பு நல்ல நல்ல
குடத்து மேலே
உடத்து மேலே
குடத்து மேலே
நல்ல
தேங்காய்
தேங்காய் வைத்தான், தேங்காய் வைத்தான்.
செப்புடல்ல குடத்தின் மேலே குடத்தின் மேலே தேங்காய் வைத்தார், தேங்காய் வைத்தார், தேங்காய் வைத்தார்.
செவ்வழி வேலையெல்லோ அறவை வல்லரக்கன் கனிய வைத்தான். செந்தனி மேல் மெல்ல கொண்ட பாக்கு வைத்தான். கொண்ட பாக்கின் வேலையெல்லோ கோடி விட்டு பங்கு வைத்தான். கோடி விட்டு பங்கு மேல் கொடி விளக்கு கொண்டு வைத்து கொடி விளக்கு மேலையெல்லாம் வல்லரகே நாயிறந்த அழகார்ந்து கொண்டு ஈசனே உண்டு வந்து ஈசனே அருந்தவது இருப்பான்.
அந்த ஈசனே உண்டுமென்று ஈசனே உண்டுமென்று என்னை அருந்தவமாயிருப்பானா?
உண்ணாமல் உறங்காமல்
ஆமல்
உடையவனை மறந்திடாமல்
நினைந்து
ஈராறு வருட காலம்
காலம்
எத்திரவு இருப்பான். அறவை வல்லரகே
அரக்கு
உன்னலையே உறங்கறிய
அழகே
உடையவன மறந்திடாமல்
ஆமல்
அன்னவதாரம் வருந்தாமல் அருமையான வல்லரக்கன்
ஆமல் அரங்கல்
ஈசனை நாடியல்லோ
அல்லோ
பன்னிரண்டு
வருடகாலம் காலம்
வருடகால் பக்தியோடு இருந்தான்.
பன்னிரண்டு வருட காலம் வருட காலம் பட்டம் போலே தவம் இருந்தார்.
அறவை அரக்கன் இருக்கிறான்.
ஆமா, பன்னிரண்டு வருட காலம் பகவானை நினைந்தளவா பாட தவம் செய்து வருகிறார்.
உண்ணாமலும் உறங்காமலும் அரகரா சம்போ மகாதேவா
சாம்ப சிவனே என்று
ஆதி சிவனை மனதார எண்ணி
மனதிலே தியானம் செய்து
அரண்மருமாளை மனதார எண்ணி
அரக்கன் அருந்தவமாக செய்து வருகிறான்.
ஆரவை வன்மானோட வல்லரக்கனானவன்
அந்த ஆரோக்கியவனத்திலே
ஆண்டவன் நாடி அருந்தவ சிவன்
அருந்தவமாக செய்து கொண்டிருக்கிறான்.
அப்படி அருந்தவது இருந்தான் பாருங்கள்.
அப்படி செய்து வருகின்ற காலத்தில்
ஒரு வருடம் தவறிருந்தான் சிவனும் தானா?
வரவில்லை, வரவில்லையே.
சாப்பாடு கிடையாது, சயனம் கிடையாது.
ஆமா, தண்ணீர் கிடையாது.
ஆரோயை ஆரோக்கிய நிலை மாறுகிறது.
தவத்தின் பெருமை மாறுகிறது.
எப்படி மாறினது?
எப்படின்னா
அரக்கனுக்கு நிலை எப்படி மாறினது?
எப்படின்னா
அவன் பல்களெல்லாம் பாசி பெற்ற
பாசி பட்டுகிறது.
ரோமம் எல்லாமே இடைகள் பண்ண
சதைகளாக பின்ன
ஆல விடர்கள் போலே அவன் தலைகள் இடைகள் பண்ண
பின்னுகிறது,
கால்மாட்டில் உழைத்த மரம் தலைமாட்டு பூ மலரும்,
மலர்கிறது,
தலைமாட்டில் உழைத்த மரங்காலருகா பூ மலர்கிறது.
பூ மலர்கிறது.
காத்தடித்த உடல் மரத்தை கரையான் முத்தா வளர்ந்து
புற்றின் உள்ளே இருந்து
அந்த புத்துக்குள்ளே இருந்து
சிவனுடைய
சிவன் திருநாமத்தை உச்சரிக்கிறான்.
உச்சரித்து
ஆறுமை பத்மாசூரக்க ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா
ஈராறு பன்னிரண்டு வருட காலம்
ஈராறு வருடகாலம் ஈசன் பகவானை நாடி அவர் உன்னதைய
காலம் காலமாக நினைத்து அலையே
உறங்காமல்
ஆமல்
உடையவனை நினைக்கானிடம்
அலையா
பல்களெல்லாம்
பற்றி
ரோகமெல்லாம் அடைகள் பண்ண கால் மாட்டில் உழைத்தே மரம் தலைமாட்டு பூச்சோடிய தலைமாட்டில் உழைத்தே மரம் கால்காலா பூச்சோடிய சக்கரமதி தேரும் ஆறுக்குள்ளே அடையிருக்கு
அடையிருக்க
ஐந்து தலநாகம் அது
நாகம் வந்து
அவன் நடையிருக்க
அடையிருக்க
செல்ல வந்து
கருடல் வந்து
ராகம் பண்ண
பண்ண
மணல் பின்னரத்தி காத்தடித்து
மணல் பரத்தி
கரையாவது போலே
வளர்த்திடுமா
கரையாவது போலிருந்திடுமாயே.
காற்றடித்து மணல் பரத்தி, காற்றடித்து மணல் பரத்தி கரையான் புற்றாக வளர்ந்திடுவான், கரையான் புற்றாக வளர்ந்திடுமா.
அந்த புத்தகக்குள்ளே
அவன் இருந்து
அவத்தை தான் பன்னிரண்டு
வருடகாலம்
பாரதமும்
செய்து வார
ஈராறு
வருடகாலம்
ஏற்ற தவமதுதான்
செய்து
செய்து வரும்
நாளையிலே
பதிமூணா
வருடத்திலே
பதிமூணாம்
வருடத்திலே
ஆரகம் செய்கின்ற
தவ பெருமை
ஆரகம் செய்கின்ற பெருமையே.
பதிமூன்றாம் வருடத்திலே பதிமூன்றாம் வருடத்திலே அரங்கன் செய்கின்ற தவ பெருமை, அரங்கன் செய்கின்ற தவ பெருமை.
பதிமூணாம் வருடம் தொடக்கத்திலே
அந்த பக்தன் பகவானை நினைத்து பார தவத்தை செய்து கொண்டிருந்தான்.
ஆரகம் செய்யும் தவத்தில் ஐயர்கள்
ஆ தவத்தின் பெருமையானது
ஆறு வெள்ளை கைலான மாமலைகள் எல்லாம் அப்படி அக்கினியாய் எரிகிறது.
ஆமா, அக்கினி காற்றாக வீசுகிறது.
அப்படி அக்கினி சோலையாகி எரிவதை கண்டான் அரண் பெருமான்.
அறிந்தான்,
ஆகா, ஒரு நாளும் இல்லாத திருக்கைலாச மாமலை
இப்படி அக்கினி சோலையாகவே அனல் காற்றாக வீசுகின்றது,
அக்கினி சோலையாக எரிகிறது
அனல் காற்றாக வீசிக்கொண்டே இருக்கிறது.
என்பதாக யானம் திறந்து பார்க்கிற நேரம்
அப்படி பார்க்கின்ற பொழுது
அளவு ஆடரவான கனகத்தில்
கானகத்தில்
அறவை அரக்கனுடைய தவத்தின் மெய்யனுடைய கண்டார்.
பார்க்க ஞானத்தால் அறிந்தான்.
அப்படியானால் இனிமேலே இவனை சோதிக்கலாமா?
கூடாதே கூடாதே
என்பதாகவே அறவை ஆண்டவராகிய சிவபெருமான்
ஆதி சிவபெருமான்
அந்த வல்லரக்கனுடைய தவச்செடியை பார்க்க வேண்டும் என்று
அபால் ஆசை கொண்டு
ஆதி கைலாய மாமலை கடந்தார்.
மெல்ல கடந்து
அருள் பெருமாள் குடிவர்
தவச்சாலையில் வருகிறான்.
அரக்கனுடைய தவத்தை வந்து கண்டு
காண்கிறான்.
அந்த தவத்தினுடைய அடிவாரத்திலே இருந்து கொண்டு பார்க்கிறான்.
சுற்றுமுற்றும் பார்க்கிறான்.
ஆகா, என்ன மெய்யருள்ளா! காற்றடித்து மணல் பறைத்து கரையான் கொத்தா வளர்ந்து
புற்றாகவே வளர்ந்து
அதன் மேலே இருந்தல்லவா, அதன் உள்ளே இருந்தல்லவா நம்ம சிவநாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறார்.
புற்றின் உள்ளே அல்லவா இருக்கிறான்.
என்பதாகவே முத்தடி ஓரத்தில் நின்று கொண்டு சிவனை யாரை அழைக்கிறார்?
அரக்கன் அரக்கனை அழைக்கிறான்.
ஆண்டவன் சிவன் அழைக்கிறான். அப்பா,
பக்தனை
ஆண்டவனாகிய சிவனை அரண் பெருமாள் அரக்கனை அழைக்கிறான்.
சிவன் ஆ சிவன் அல்லவா அழைக்கிறான்.
எப்படி அழைக்கிறான்?
எப்படி என்ன
தவறுக்கும்
தவசீநாதா
தவத்தத்தை இறங்கிடா
மெல்ல இறங்கிடா
இருந்தடவும்
போதுமையா
இறங்கி வாடா கம்ப விட்டு
கம்பம் விட்டு
ஈசன் உன்னை அழைக்காரடா.
அழைக்காரையா
இருந்தடவும்
போதுமையா
இறங்கி வாடா கம்ப விட்டு கம்ப விட்டு
போதுமையா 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 இறங்கி வாயா கம்பம் விட்டு கம்பம் விட்டு.
அந்த
அழைக்கும் போது
ஆண்டவனோ காதில் கேட்டு
கேட்டு
அழைத்த சத்தமும் காதில் கேட்டான். அந்த பத்மாசூரனான வல்லரக்கன்
அரக்கல்
மூடின கண்ணையை திறப்பாரா, கும்பிட்ட கரத்தை விரிப்பாரா, பன்னிரண்டு வருட காலம் அறம் தவசராமல் இருந்திருக்கோம். யார் இந்த வார்த்தையை சொன்னதில்லையே என்று கடவுள் என்று நான் அறிந்து
மறிந்து
அவன் கம்மாண்டே
இறங்கி வார
இறங்கியாரா
இறங்கி வார
கடவுள் சிவனுடைய முன்னால்
ஆனே
முன்னாலே முன்னாலே
கம்பம் விட்டு இறங்கி வார இறங்கி வார இறங்கி வார அந்த வல்லருக்கு ராஜுதேனு ராஜுதேனு ராஜுதேனு
கம்ப விட்டு இறங்கினான். கடவுளுடைய பாதாரவிந்தத்தை வந்து கண்டு
கண்டான்.
ஆண்டவன் சிவனுடைய வாராரத்தை கண்டார். முக்காலுமே வலமை வருகிறார்.
வளைவு வருகிறான்.
முடி வணங்கி நின்றான், நண்டலிடுகிறான்.
நமஸ்காரம் அல்லவா செய்திருக்கிறார்.
ஆண்டவா,
ஓ சிவனே,
உன் வாராரத்திற்கு அடியேனுடைய சரணம்.
சரணம் சரணம் என்பதாக
உன் வாராரத்திற்கு அடியேனுடைய சரணம்.
சரணம்.
எங்களை ஆண்டவராய் சிவபெருமான்.